திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய் தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
ஆடும் பரியே பணியாய வாய் இதில் ஆடும் தனியானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளிச் செய்த பழனித்தல திருப்புகழ். இந்த மாதிரி பாடல்லாம் இருக்குதான்னு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பாடுற பாடலையே நம்ம கேட்கறதில்ல. இப்போ இதெல்லாம் கடினமான பாடலும் கூட இதில் அவ்வளோ பொருள் பதிந்திருக்குது. இதில் ஞான சம்பந்தரை போற்றி புகழ்ந்து பாடுறாரு. ஞான சம்பந்தரை முருகர்னு தானே சொல்கிறாரு. ஆகையினால ஞான சம்பந்தர் சமணர்களை வென்றதையும் அவங்கள கழுவில் ஏற்றுனதையும் அவரை புகழ்ந்து இந்த திருப்புகழ் பூரா ஞானசம்பந்தருக்காக பாடியிருக்காரு. இப்போ வாங்க நம்ம பாடலாம். தேவாரம் திருவாசகம் படின்ற தேவாரம் திருவாசகமும் திருப்புகழ்லேயும் கொண்டு வந்து தேவாரத்தை ஞானசம்பந்தரை புகழ்ந்து பாடுறதுலேருந்து தெரிஞ்சுக்கங்க ஞானசம்பந்தர் எவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்தவர்னு. அவரை முருகப்பெருமானாவே பார்க்குறாரு. அப்படி ஒரு ஞானசம்பந்தரும் சிவபெருமானும் அப்பா புள்ள உறவு. முருகப்பெருமானும் சிவபெருமானும் அப்பா புள்ள உறவு. பார்த்தீங்களா? நம்மளுக்கு தெரியாது, பாடல்களை வச்சே நம்ம எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கிறோம். இப்போ வாங்க, இது தேவாரம் திருவாசகம் திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூறாதீங்க. பார்க்க எனக்கு பிடிக்கல அப்படின்றவங்க தள்ளி விட்டுட்டு போங்க, உங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்கும். இதை பிடிச்சி ஆர்வத்தோடு பாடி பணிஞ்சு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறணுன்றவங்க பாடுங்க. முருகப்பெருமான் உங்களுக்காக ஓடோடி வருவார். திருச்சிற்றம்பலம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாடலை சொல் விளக்கத்தோடு பார்ப்போம். அகல்வினை உள்சார் சச்சமயிகளோடு வெட்காதற்கிடுமறிவிலி வித்தாரத்தனம் அவிகார. பரந்த வினை வசத்துக்கு உட்பட்ட ஆறு சமயத்தவரோடும் அஞ்சாது தடுத்து வாதம் செய்யும் அறிவு இல்லாதவனும் அகில் கமழ் கத்தூரி தனியனை மிசை கை காசுக்கு அளவு அருள்பவர் நட்பே கொட்புறும் ஒரு போதன். பகலிரவில் போதில் பனி பனி அறவிட்டார் எட்டிய பரம மாய சோதி.
சிவமயமாய் நின் பழனிதனில் போய் உற்பவ வினை வில்கள் சேர் வெற்றி குறவு பயில் நல்தாள் பற்றுவது ஒரு நாளே. அன்பு காட்டும் வேசியருடைய நட்பிலே தடுமாறும் ஓர் அறிவை உடைய புழு போன்ற நான் பகல் இரவு எப்போதும் பணி செய்து பற்றுக்களை முழுதும் விட்டவர் அடையும்
சொர்க்கமாக
பரமஸ்வரூபமாயும் ஜோதி வடிவமாயும் சிவமயமாயும் உள்ள உனது பழனி தலத்துக்கு போய் பிறவி என்கின்ற வினை நீங்க தேன் துளிர்க்கின்ற வெற்றி குற என்னும் மலர்களை நிரப்பி உள்ள நல்ல திருவடிகளை பற்றும் நாள் எனக்கு கிடைக்குமா?
உனது வெற்றி நல்ல திருவடிகளை பற்றும் நாள் எனக்கு கிடைக்கும்.
புகழிவன பேர புகழ் மதுரை மண்ணெப்பு ஆர திகழ் பொடி கொண்டு புல்பாய் சுற்றிகள் கழுயேற.
சுற்றிகள் கையேற
சீகாழி என்னும் தலத்துக்கு அழகும் பெருமையும் பெருகவும் சரணம் அடைந்த மதுரை கூன் பாண்டிய அரசனுடைய வெப்பு நோய் தணியவும் விளங்கும் திருநீற்றால் கோரை புல்லாகிய பாய்களை உடுத்திய சமணர்களை வென்று அவர்கள் கழிவில் ஏறவும்.
அழகு பெருமையும் பெருகும் பாண்டிய தனியும்
அதாவது ஏற்கனவே ஒரு திருப்புகழில் சொல்லியிருக்கேன்.
என்று
இவர் மங்கையர்க்கரசியுடைய கணவர் கூன் பாண்டியன்.
பாண்டியன்
அந்த அம்மா காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. கூன் பாண்டியன் வந்து முழுக்க முழுக்க சமணர்களுடைய இதுவில் சார்ந்து இருந்தார்.
சார்ந்தவர்.
சமணம் தான் பெருசுன்னுட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஞானசம்பந்தர் போயிட்டு அந்த சமணர்களுடைய வாதெல்லாம் வெண்ணு, அதாவது உங்கள் அனல்வாதம் புனல்வாதம் அப்படின்ட்டு எல்லா வாதத்துலேயும் ஜெயிச்சு அவங்கள கழுவுலேற்றி அவர் கூன் பாண்டியனாக இருந்தவரை நின்ற சீர் நெடுமாறனா திருநீர் பூசி மந்திரமாவது நீர் பாடல் பாடி அவருடைய வினையை தீர்த்து குணப்படுத்தினார்.
திருநீர் பூசி திருநீற்று பூசி
அதை இந்த பாடலில் ஞானசம்பந்தர் தான் முருகரா வந்தது, ஞானசம்பந்தர் தான் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் சொல்கிறார்.
அவர்களை கருவில் ஏற்றினார்.
பொருத சமர்த்தா குத்திரதுரக முகக்கோதை கிடை புலவரில் நக்கீரர்க்கு உதவிய வேலே.
இதற்கு வாதம் செய்து
வாதம் செய்து வெற்றி பெற்ற ஆற்றல் உடையவனே திரு ஞான சம்பந்தனே.
திருஞான சம்பந்தனே.
வஞ்சனை உடைய குதிரை முகம் கொண்ட பெண் பூதத்தின் வசத்தே நடுவில் அகப்பட்ட புலவர்களின் ஒருவராகிய நக்கீரருக்கு உதவி புரிந்த வேந்தனே.
பெண் பூதத்தின் ஆகிய நக்கீரருக்கு உதவி புரிந்த வேந்தனே.
நக்கீரரை பற்றி சொல்லியிருக்கா.
ராஜா
அவர் முருகரை பாடவே இல்லைன்ற காரணத்தினால அந்த குதிரை முகம் கொண்ட அந்த பெண் பூதம் யாரெல்லாம் முருகரை பற்றி பாடலையோ அவங்கள தூக்கின்னு வந்து சிறையில் அடைச்சிடும்.
பெண் பூதம் ஆட்சிடும்.
1000 பேர் ஆன உடனே அது வரைக்கும் சாப்பிடாது கொள்ளாது எதுவும் செய்யாது. 1000 பேர் ஆன உடனே பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு வந்து இந்த 1000 பேரையும் முழுங்கிடும்.
சாப்பிட்டோம்.
இதே மாதிரி சாப்பிட்றது தான் அதோட வேலை. அந்த மாதிரி இவர் தூக்கின்னு போய் அடைச்சி வச்சிருந்த போது இவர் போய் முருகப்பெருமான் போய் அவருக்கு காட்சி கொடுத்து அவர் முருகரை பாடின உடனே திருமுருகாற்று படை பாடினார் நக்கீரர்.
பாடினார்.
அதுக்கப்புறம் அவருக்கு காட்சி கொடுத்து அவர் மீட்டிட்டுன்னு வந்தார். அந்த வரலாறை இதில் சொல்கிறார்.
சொன்னார்.
ஈகல் பட நெட்டு ஊர் போட்டு எழ இள நகையிட்டே சுட்டருள் எழு புவி துய்த்தார் மைத்துனர் மதலாய். மாறுபட்ட பெரிய திரிபுரங்கள் தூளாகி விழ புன்னகை பூத்தே சுட்டு எரித்து அருள் புரிந்தவரும் 7 உலகங்களையும் உண்ட திருமாலின் மைத்துனருமாகிய சிவபெருமானின் குழந்தையே.
திருமுருகன் பூத்தே சுட்டெரித்து வரும் ஆகிய
சிவபெருமான் திரிபுரத்தை எரிக்க அப்படி ஒரு சிரிப்பு சிரிச்சாராம். அந்த சிரிப்பில் வந்த அக்னி தான் அந்த திரிபுரத்தையே எரிச்சுதான். இவர் உலகத்தையே யசோதாவுக்கு காமிச்சார். அந்த இதுக்குள்ளே குழந்த வந்து வாயில் மண்ணை சாப்பிட்றியா காமி அப்படின்னு கிருஷ்ணரை யசோதா வாயை திற அப்படின்னுட்டு சொல்லும்போது அந்த வாயை திறந்து உலக உருண்டே அந்த உலகத்தையே அந்த வாய்க்குள்ளே காமிச்சாராம்.
மண்ணை அடித்து வாய் தர
அதை சொல்லி அவருடைய மைந்தரே திருமாலின் மைத்துனருமாகிய சிவபெருமானின் குழந்தையே.
கொண்ட குழந்தையே எல்லாரையும்
எப்படி பாருங்க, ஒரு வரி முருகான்னு சொல்கிறதுக்கு நமக்கு வாய் வரல. எப்படி எல்லாம் பாடியிருக்கார் பாருங்க. இதெல்லாம் இருக்குதுன்னு தெரியுமா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு சேரணும், உங்களுக்கும் இந்த முருகப்பெருமானுடைய திருவருள்லாம் கிடைக்கணும்னு நான் எடுத்து செய்கிற இந்த பணியை யாரெல்லாம் வந்து எகிசி மகிசி பேசுகிறாங்க.
திருப்புகழ்
முருகா
என்று
வென்றிடர் அறமுப்பால் செப்பிய கவிதையின் மிக்க ஆரத்தினை எழுதி வனத்தே ஏற்றிய பெருமாளே.
எழுதி வனத்தேற்றிய பெருமாளே.
வெற்றி கொண்டு துன்பம் நீங்கும்படி அறம் பொருள் இன்பம் என்ற முப்பால் கூறும் திருக்குறளினும் மேலாகிய தேவாரத்தை ஞான சம்பந்தராக தோன்றி ஏட்டிலே எழுதி வைகை ஆற்றில் எதிர் ஏற விட்ட பெருமாளே.
நீங்கும்படி அறம் பொருள் என்ற திருக்குறளின் மேலாரத்தை ஞானசம்பந்தமாக
அந்த சமணர்கள் வந்து சொல்லுவாங்க, நாங்கள் எழுதின பாடலையும் விடுறோம், நீங்கள் எழுதின பாடலையும் விடுங்க, அந்த இதுக்கு எப்படி தீர்வு காண்றது அப்படின்னு உடனே சமணர்களே சொல்லுவாங்க, நாங்கள் நல்ல பாட்டாக இருந்துன்னா அந்த ஆற்றுல ஓடும் தண்ணியில் ஓடாமல் எதிர ஏறி வரும் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க.
உடல்வாறு உடல்வாறு அவங்கள சொல்லிட்டு
சரி நீங்களும் எழுதி விடுங்க, நானும் எழுதி விடுறேன்னு சொல்லிட்டு அந்த சமணர்களை எதிர்த்து இவர் பாடல் எழுதி விடுவார். எழுதி வைகை ஆற்றுல விடுவார். விட்ட உடனே இவருடைய பாடல் கட்டு எதிரேறி நீந்தி வரும்.
இந்தி வருது.
அப்போ அதை எடுத்து இவர் ஞானசம்பந்தர்துன்னு எல்லாரும் பார்த்த உடனே அவங்களே தானாகவே நாங்கள் செய்த தப்பு தான், நாங்களே போயிடுறோம் அப்படின்னு சொல்லி கழுவேறிடுவாங்க.
அவங்க பாடுற சொல்லிட்டு கழுமுறை ஏறுறாங்க.
அந்த மாதிரி வந்தது முருகப்பெருமான் நீங்கள் தான் அப்படின்னுட்டு ஞானசம்பந்தரை போற்றி பாடுறாரு. இந்த தேவாரத்தினுடைய பெருமையை தெரிஞ்சுக்குங்க. திருப்புகழில் ஞானசம்பந்தருடைய தேவாரத்தை கொண்டு வந்து சொல்கிறாரு அருமையாக.
திருக்குறளுக்கு
மாணிக்க வாசகரை பற்றியும் சொல்கிறாரு, சுந்தரரை பற்றியும் சொல்கிறாரு. எவ்வளோ ஒரு பெருமை வாய்ந்ததுன்னு பாருங்கள். தேவாரமும் திருவாசகமும் திருப்புகழும் இதெல்லாம் படிக்கலைன்னா இவ்வளோ காலம் இருந்து வாழ்ந்து என்ன பிரயோஜனம்ன்றதுனால தான் எனக்கு இதெல்லாம் எட்டுன்னு வந்து உணர்த்தியிருக்கார்.
தெரியாது.
இவ்வளவும் செய்தம்மா, இனிமே உனக்கு எனக்கு நல்லது பண்ணணுன்ற அந்த நல்லதை உங்களுக்கும் தெரியப்படுத்தணுன்னுட்டு கொண்டு வந்து உங்களுக்கும் கொடுக்குறேன். இது யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் போகிற வழி ஈஸியானது வாங்க அப்படின்னு யாரும் கூட்டிகிட்டு போக மாட்டாங்க. நான் மட்டுமே போகணும்னு விரும்புவாங்க. ஆனால் இறைவனுடைய திருவருளால் உங்களுக்கும் இதை கொண்டு வந்து சேர்க்கணுன்றது அவர் கட்டளை, என்னுடைய இது இல்லை. இதையெல்லாம் கேட்டு பலனடைங்க.
திருச்சிட்டு
திருச்சிற்றம்பலம்கான சந்தத்தை பார்ப்போம், பாடலை பாடும். அகல்வினை பழனித்தல திருப்புகழ் அருணகிரிநாதர் அருளி செய்தது.
அழிச்சது.
தன தன தத்தா தத்தன தனதன தத்தா தத்தன தனதன தத்தா தத்தன தனதானா. அகல்வினையுட்சார் சமயிகளோடு வெட்காதற்கிடுமறிவிலி வித்தாரத்தனம் அவிகாரா அகில் கமழ் கத்தூரி தனி அணை மிசை கை காசுக்கு அருள்பவர் நட்பே கொட்புறும் ஒரு போதன். பகல் இரவில் போதில் பனி பனி அறவிட்டார் எட்டிய பரமய சோதி சிவமயமாய் நின் பழனி தனில் போய் உற்பவ வினைவில்லகல் சேர்வெற்றி குரவு பயில் ஒரு தாள் பற்றுவது ஒரு நாளே. புகலிவனப்பு ஏற புகழ் மதுரை மண் வெப்பு ஆர திகழ் பொடி கொண்டு புல்பாய் சுற்றிகள் கழுயேற பொருதா சமர்த்தா குத்திர துரகா முக கோதைக்கு இடை புலவரில் நக்கீரர்க்கு உதவிய வேலே. இகழ்படு நெட்டு ஊர் பொட்டு எழ இளநகையிட்டே சுட்டருள் எழு புவி துய்த்தார் மைத்துனர் மதலாய். வென்று இடர் அறமுப்பால் செப்பிய கவிதையின் மிக்க ஆரத்தினை எழுதி வனத்தே ஏற்றிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அகல்வினையுட்சார் சட்சமயிகளோடு வெட்காதற்கிடி மறிவிலிவித்தா ரத்னமவிகாரா அகல் கமழ் கத்தூரித்தினி அணைமிசை கை காசு கலவருள்பவர் நட்பே கொட்புரு ஒரு போதன் பகலிரவிற்போதிற்பணி பணியற விட்டாரெட்டி பரமமயோதிச்சிவ மயமானின் பழனி தனிற்போயுற்பவ வினைவில கட்சேர் வெச்சுகரவு பயில் நற்றால் பற்றுவதொரு நாளே. புகலிவனப் பேரப்பகல் மதுரை மண் வெப்பார திகழ் பொடி கொடு பொற்பாய் சுற்றிகள் கழுவேற பொருத சமர்த்தா குத்திர துரகமு கக்கோதை கிடை புலவரில் நக்கி ரற்குதவிய வேலே. இகழ்படு நெட்டூர் பொட்டழ இளநகை இட்டே சுட்டருள் எழுப்புவி துய்த்தார் மைத்துனர் மதலாய்வெண்.
இடரற முப்பால் செப்பிய கவிதையின் மிக்காரத்தினை எழுதிவனத்தே ஏற்றிய பெருமாளே, எழுதிவனத்தே ஏற்றிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு.
முருகனுக்கு அரோகரா.
பார்த்தீங்களா? திருப்புகழே படிக்க தெரியாத பாட தெரியாத என்ன எப்படி படிக்க வச்சிருக்காரு, எப்படி பாட வச்சிருக்காருன்னு பாருங்கள். இது முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான ஆசீர்வாதம் எனக்கு. இது உங்களுக்கும் கிடைக்கணும். திருப்புகழை பாடுங்க, கேளுங்க. ஞானசம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழை பாடி பணிஞ்சு முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க.
திருவடிகளே போற்றி போற்றி. திருவருளை பெறும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
அரிரு தடந்தோள் வாழ்க, அருமுகம் வாழ்க, வெப்பை வாழ்க, யானை தன் வாழ்க, மாறிலாவல்லி வாழ்க,
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும்
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.